கற்புங்கிறதான ஒரு காரியம். ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனத்தை வாசிங்க.
அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம்.
ம்.
ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோட அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள்.
அப்போ கற்புங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அங்க எல்லாருமே பரிசுத்தமா இருப்பாங்க. பரலோகத்தை வாஞ்சிக்கிற நீங்க அதிக நிச்சயமாக கரையற்றவர்களா இருந்துதான் ஆகணும், பிழையற்றவர்களா இருந்துதான் ஆகணும். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் இருபது இருபத்தி ஒண்ணு வசனங்களை வாசிங்க. எப்படி இருக்கணுமா நீங்க? நீங்க உங்களையே சுத்திகரித்தவங்களா இருக்கணுமா? அப்போ பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க வேண்டிய மனுஷன் சுத்தம் உள்ள மனுஷனா இருக்கணும். அவன் தன்னையே சுத்திகரித்து கொண்டவனாக இருக்கணும். அவன் பாலியல் இச்சைகளுக்கு விலகினவனாக இருக்கணும். ம்
ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு.
ம் ம்
அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்குமானவைகள். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால்
பாருங்க, நீங்க பரலோகம் போகணுமா உங்களை நீங்க சுத்திகரிச்சு தான் ஆகணும். ம்
ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திர பாத்திரமாயிருப்பான்.
ம் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு அதிகாரம் மூன்றாவது வசனம் வாசிங்க. பரிசுத்தம் உள்ளவர்களா இருக்கிற தேவ சுத்தம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியானா இந்த உலகத்துல நம்ம சுத்திகரித்து கொண்டவங்களா இருக்கணும், பரிசுத்தம் உள்ளவங்களா இருக்கணும், கரைதிரை இல்லாதவங்களா இருக்கணும். பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டுமே ஆனால் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்து அதிகாரம் பதினான்கு பதினாறு வாசிங்க. இது கடைசி பாகம் வாசிங்க.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள்.
இந்த உலகத்துல இருக்கக்கூடியதாக நாம் எந்த விதத்திலும் சொல்ல முடியாது, நான் எப்படி கிறிஸ்தவன் தான், ஆனா வெளிச்சம் இல்லாம இருக்கிறேன், ஆனா அனுபவத்தோடு இருக்கிறேன். தப்பு பண்றோம். கிறிஸ்தவ ஜீவியமே சாட்சியின் ஜீவியம். கிறிஸ்தவ ஜீவியமே சாட்சியா வாழ்ந்துதான் ஆகணும். கிறிஸ்தவ ஜீவியமே நாம் மற்றவர்களுக்கு முன்மாதிரியா வாழ்ந்து ஆகணும். அதுல மாற்றமே கிடையாது. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள். ஆமா ஆமா உண்மைதான். ஏன் வெள்ளை துணி போட்டுட்டு போனா கொஞ்சம் இருட்டுலயும் தெரியும், அப்படிதானையா? அந்த வெளிச்சம் இல்ல, நற்பண்புகள் என்கிறதான வெளிச்சம், நல்ல குணங்கள். வாசிங்க.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
ம்
விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள்.
ம்
அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும்.
ம்
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு
இவ்விதமாய் மனுஷர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு. அப்படியானா நீங்க நற்கிரியை செய்யக்கூடியவர்களாக மாத்திரம் தான் இருக்கணும். அப்படி நற்கிரியைகளை செய்யக்கூடியவர்களாக மாத்திரம் ஜீவிப்பீர்களே ஆனால் நீங்க சொல்லவே வேண்டாம், நான் கொஞ்சம் கருப்பா இருக்கேன் வெள்ளையா இருக்கேன், இனி நீங்க ஆட்டோமேட்டிக்காகவே மற்ற ஜனங்களுக்கு முன்பாக வெளிச்சம் வீசக்கூடியவர்களாகவே இருக்கிறீங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். வாசிங்க.
இவ்விதமாக மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது.
அப்ப ஏன் உங்களை ஆண்டவர் ரட்சித்திருக்காரு? ஏன் உங்களை ஆண்டவர் அபிஷேகித்திருக்காரு? உங்களுக்காக இல்ல, ரத்தத்தை கொடுத்து ஜீவனை கொடுத்து அந்த அனுபவத்தை தந்திருக்கிறாரு. எதுக்கு தெரியுமா? அதையெல்லாம் உங்களுக்கு தந்ததான தேவனுடைய நாமம் மகிமைப்படணும். வேதம் தான் சொல்லுது, நான் சொல்லல. ஆனா நம்ம நம்மளால, நம்முடைய கிரியைகள்னால, நம்முடைய வார்த்தையினால, நம்முடைய நடத்தையினால தேவனுடைய நாமம் மகிமைப்படுதா? இல்ல, தூஷிக்கப்படுது. கேட்டா சொல்றோம், அது இந்த உலகத்துல வாழும்போது அப்படிதான் இருக்க முடியும்னு. இல்ல, ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிங்க. பவுல் அப்போ சொல்றார்,
விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ளே நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும்
ம் பாருங்க எப்படி இருக்கிறாங்க அவங்க வாழ்க்கை, எப்படி விசுவாசிகள் கூட இருக்கிறாங்க, கிறிஸ்தவங்க கூட இருக்கிறாங்க, மற்ற ஜனங்கள் கூட இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்லல, கொஞ்சம் குற்றம் வந்துச்சுன்னு சொல்லவே இல்லை. ஜனங்களாகிய உங்களுக்குள்ளே இருக்கும்போது நாங்க எப்படி இருக்கிறோம்? ம்
நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும் நீதியும் பிழையின்மையுமாய் நடந்தோம் என்பதற்கு நீங்களும் சாட்சி, தேவனும் சாட்சி.
எவ்வளவு பரிசுத்தமும் ம் ம் பாருங்க, பிழை இல்லாத ஒரு அனுபவம், பரிசுத்தமான ஒரு அனுபவம். ஆண்டவர் அதான் சொல்றார், ஏன் உன்னை ரட்சித்தது உனக்காக இல்ல, உன்னோட நற்கிரியைகளை பார்த்து உன் மனைவி ரட்சிக்கப்படணும், உன் பிள்ளைங்க ரட்சிக்கப்படணும், இல்ல உன் புருஷன் ரட்சிக்கப்படணும். ரட்சிக்கப்படாங்களா? எங்க? ஏன் வெளிச்சம் எப்படி வீசுறோம் தெரியுமா? நம்ம எப்படி வீட்டுல வெளிச்சம் வீசுறோம்? சண்டையாகிய வெளிச்சத்தை வீசுறோம். ஒருத்தனையா? அது வெளிச்சம் இல்ல, இருள். பிலிப்பியருக்கு எழுந்திருப்போம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் வாசிங்க.
நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்றே துப்புரவானவர்களும் இடல இடரலற்றவர்களுமாயிருக்கவும் வேண்டுதல் செய்கிறேன்.
பாருங்க, எல்லாத்துக்கும் மேல ஏன் முன்மாதிரியான ஜீவன் தேவை, ஏன் துப்புரவான ஜீவன் தேவை? பரலோகராஜ்யம் போறது தானே இந்த வேஷம் கட்டணும். அவன் பரலோகராஜ்யம் போனோம்னா வேற வழியே கிடையாது, துப்புரவான ஒரு அனுபவம் தான் இருக்கணும், இடர்லற்ற அனுபவம் தான் இருக்கணும்.